இந்த படம் உங்களுக்கு டெஃபினட்டாக ரொம்ப ஸ்பெஷலான படம் ப்ரொஃபஷனலாகவும் சரி பர்சனலாகவும் சரி ஸோ கண்டிப்பாக நீங்கள் பேசணும் தேங்க்யூ வெரி மச் அட் தி அவுட் செட் ஐ தேங்க் ஆல் மை டி அண்ட் மை பேரண்ட்ஸ் உண்மையிலே இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் முக்கியமாக என்னுடைய மகளுக்கும் ஒரு எமோஷனான ஒரு நாள் நான் விஷ்ணுவர்தன் சார்கிட்ட சொன்னேன் எத்தனையோ மேடைகளில் நான் பேசியிருக்கேன் இந்த மேடையில் நான் எப்படி என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரியல எனிவே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வெல்கம் நயன் மேடம் தேங்க்ஸ் லாட் ஐ நோ உங்களுடைய பிஸி ஷெடியூல் இந்த கைண்ட் ஆஃப் எந்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்கள அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நான் நிறைய ட்ராவல் பண்ணுறவன் நான் அதுக்கு காரணம் உங்களுடைய கமிட்மெண்ட் அண்ட் டெடிக்கேஷன் உங்களை இந்த விழாவுக்கு வர வச்சது ரொம்ப அது விஷ்ணுவர்தன் சார் சொன்னப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் சார் ஆரியா சார் நான் சொல்ல வேண்டியதில்லை சாருடைய ஆரம்ப காலத்து இன்ட்ரோடக்ஷன் சாருக்குள்ள கிரேஸ் அப்போ என்ன கிரேஸ்னு எனக்கு தெரியும் அந்த தீப்பிடிச்சி தீப்பிடி அந்த பாட்டு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது அந்த அளவுக்கு அற்புதமாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க அவருடைய இன்ட்ரொடக்ஷன் விஷ்ணு சாருடைய இன்ட்ரடக்ஷன் எப்போதுமே சோட போகாது இன்றைக்கும் நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி சார் முக்கியமாக நான் இந்த படத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃப்கோர்ஸ் மாஸ்டர் பண்ணோம் அதில் நிறையா சேலஞ்சஸ் பேண்டமிக் அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கிறப்போ உண்மையிலேயே எனக்கு தான் தெரியும் தானு சார் இங்கே இருக்காங்க பெரிய ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஐஸ்வரியன் ஐஸ்வர்யனோடைய பேசியிருக்கேன் பெரிய ரிஸ்க் எடுத்து தான் எடுத்தோம் ஆனால் அந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபில்ம்ஸ் ஆஃப் விஜய்னு எல்லாருமே பாராட்டும் போது நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் எங்களுக்கு தெரியல அந்தளவுக்கு ஒரு சிறப்பான படமாக எக்ஸ்பி கிரியேட்டர்ஸில் ஃபஸ்ட் படமாக வந்துச்சு அடுத்து அஃப்கோர்ஸ் எஸ்தல் என்டர்டெய்னர் ஃபியூ ஃபில்ம்ஸ் அது சில ப்ரொடியூசர்ஸை ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக பண்ணுது புது ஆக்டர்ஸை ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக உண்மையிலே நிறைய விஷயங்கள் பேண்டமிக்க அப்புறம் நான் பண்ணணும்னு நினச்சேன் அதனால் எஸ்தல் என்டர்டெய்னர்ஸ் பட் எக்ஸ்பி கிரியேட்டர்ஸுங்கிறது ஒரு பெரிய படமாக பெரிய பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக பண்ணும்போது நல்லா பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அது ரெண்டாவது படம் வந்து என்னுடைய சன்னில்லா மிஸ்டர் ஆகாஷ் முரளிக்கு அமையும்னு நினைக்கல ஏன்னா இங்கே முக்கியமாக சொல்லணும் என்னுடைய டாக்டருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மீடியாவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவள் லோயலா காலேஜில் விஷ்ணு விஷ்ணு ஐ மீன் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்த உடனே சிங்கப்பூர் போனான் ஐ திங்க் சிங்கப்பூர் போனதே நேசிக்கிறதுக்காக நினைக்கிறேன் ஆகாஷை நேசிக்கிறதுக்காக அங்கே போயிருக்கான்னு நினைக்கிறேன் கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்லலை எல்லாருக்கும் தெரிஞ்ச பொறுப்பாடு தான் அவள் ஆகாஷ் முரளியை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரியும் எல்லார் வீடுலேயும் அதான் நடக்குது அப்பாவுக்கு தான் லாஸ்ட் அப்பா தான் எல்லாம் கொடுப்பாரு ஆனால் அப்பா தான் லாஸ்ட்டு அந்த வகையில் அவள் வந்து சொன்ன உடனே அம்மா என்னம்மா இது ஏன்னா அவளுக்கு நானும் ஒய்ஃபும் ஒரு நாலஞ்சு இடம்லாம் பார்த்து வச்சுருந்தோம் பட் அவளுடைய விருப்பத்துக்கு நாங்கள் எப்போதுமே அகேன்ஸ்டேன்னா ரொம்ப செல்ல குழந்தாவை ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு பிறந்தா அதனால் அப்போ முரளி அவர் ஆகாஷ் வந்து ஆஃபீஸில் வச்சு ரெண்டு பேரும் பேசும்போது நான் சொன்னேன் ஏங்க என்னுடைய லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டு பெரிய ஃபீல்டு எவ்வளோ இருக்கேன் நிறைய விஷயங்கள் இருக்குது எனக்கு நிறைய பேர் வேணும் நம்பிக்கையாக பார்த்துக்கிறதுக்கு அல்லது உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனி நான் ப்ரொமோட் எத்தனையோ பேர் நான் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு பெரிய லெவலில் நான் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேன்னு எதுக்காக நீங்கள் ஃபில் ஃபீல்டுக்கு போகிறீங்கன்னு கேட்டேன் உடனே என் டாக்டர் தான் முந்திக்கிட்டா இல்லைப்பா அது அவருக்கு பேஷன் ஆ பேஷன்னு அவர் சொல்லிட்டு நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு ஏன்னா அளவுக்கு அவளே இந்த ஃபில்ம் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கா அப்புறம் பேஷன் சொன்னேன் அப்போ சொன்னேன் பேஷனுங்கிறது என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு லாஜிஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய பேஷன் அவ்வளவு பெருசு இந்த கண்ட்ரிக்காக நிறைய புது விஷயங்களை நான் கொடுத்துருக்குறேன் அது அவுட் ஆஃப் பேஷன் அந்த பேஷன் சொன்ன உடனே நான் சொன்னேன் என்னையை பொறுத்தளவில் பேஷனுங்கிறது இட் சுட் டேர்ன் அவுட் டு பி எ சேலஞ்சிங் சுச்சுவேஷன் அந்த சேலஞ்சிங் சுச்சுவேஷனை ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு தகுதி உள்ளது தான் பேஷன் சொன்னேன் அதெல்லாம் நீங்கள் பிடிச்சி இருப்பீங்களான்னு கேட்டேன் அது உடனே ஸ்னேகா அவன் ரெண்டு பேருமா சேர்ந்து கண்டிப்பாக பண்ணுவோன்னு சொன்னாங்க அப்போ ஸ்னேகா ஆரம்பித்தாள் அப்பா நம்ம ஆகாஷ் முரலையே பெரிய லெவலில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அதுக்கெல்லாம் சில டேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்காங்க அப்போ என்ன சொன்னால் நம்ம உடனே நம்ம பார்க்கணும் பெருசாக பண்ணணும்ப்பா அப்படின்னு ஏமா அப்புறம் என் ஒய்ஃப் சொன்னாங்க ஒரு சில இப்போ டேரெக்டர்ஸ்ட்டை இப்போ பண்ணிவிட்டு வரட்டுமே அப்படின்ட்டு இல்லைப்பா கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணணுன்ட்டு அவளுடைய முயற்சியில் ஆகாஷ் முரளியை கூட்டிகிட்டு நேராக பாம்பே போய் விஷ்ணுவர்தன் உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய டேரக்டர் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஷேர்ஷான் ஒரு பெரிய ஹிந்தி படத்தை ஹிட் கொடுத்துட்டு நேஷ்னல் அவார்டு வேறு வாங்குகிற டைம் அது அந்த டைமில் எப்படியோ போய் பாம்பேயில் அவர்கிட்ட உட்காந்து உண்மையிலே அவரை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் தான் இந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி உடனே அவங்க அணு இடத்தோடு என் வீட்டுக்கு வர வச்சு எந்த அளவுக்கு அவ வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணார்னா என் வீட்டுக்கு வந்த முத நாளே என்கிட்டருந்து அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துட்டான் அந்த அளவுக்கு வந்து விஷ்ணுவர்தன் சார் தான் படத்தை முதல்ல பண்ணணும் ஏன்னா அவளுக்கு என்னென்னா அந்த ஹீரோவை ரொம்ப அழகாக காட்டணும் அந்த ஹீரோவுக்குள்ள முக்கியமான அம்சங்களை எல்லாம் அந்த படத்தில் கொண்டு வரணும் அது விஷ்ணுவர்தன் சார் கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொன்னாங்க நானும் கேட்டேன் சார் நீங்கள் பெரிய டைரக்டர் பரவாயில்லையா இல்லைங்க எனக்கு ஆகாஷை பார்த்தோன்ன ஒரு கன்வின்சிங் ஆட்டிடியூட் வருது அதனால் நான் கண்டிப்பாக இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு எப்போதுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டேக்ஸ் டைம் கொஞ்சம் டைம் டிலே ஆனது அதுக்கு முக்கியமாக காரணம் விஷ்ணுவர்தன் சார் வந்து குவாலிட்டியாக பண்ணணும் பிரம்மாண்டமாக பண்ணணும் கதை அம்சத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும் அது மட்டும் இல்லாமல் போடுற காஸ்டிங் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார் அப்போ கூட கேட்பேன் என்ன சார் டைம் டிலே ஆகுது சார் எக்ஸ்பி கிரியேட்டர்ஸ்னால் நாளைக்கு உங்களுக்கு குவாலிட்டி குவாலிட்டி ஃபில்ம் மேக்கர்ஸ்ன்னு வரணும் பிரம்மாண்ட ஃபில் மேக்கர்ஸ்னு உங்களுக்கு பேர் வேணாம் குவாலிட்டி ஃபில் மேக்கர்ஸ்ன்னு நீங்கள் வரணும் அதுக்காக நீங்கள் பொறுமையாக இருந்தால் கூட சிறப்பாக தருவேன் சொல்லி இந்த அற்புதமான சில ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்க்கு நான் போனேன் அவருடைய டெடிக்கேஷனை பார்த்தேன் அதை விட அவங்க ஒய்ஃப் காஸ்ட்யூம் டிசைனர் இந்த படத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அதை நான் என் கண் கூட பார்த்தேன் அப்போ அந்த விஷ்ணு சாருடைய அந்த உண்மையான டெடிக்கேஷனை ஸ்பாட்டில் பார்த்தேன் அப்போ யாரோடையும் பேசக்கூட மாட்டார் அப்போ தான் புரிஞ்சது எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட ஹீரோவை வச்சு எடுத்தாலும் ஒரு படத்தை எடுக்க போகிறோம்னா கம்ப்ளீட்டாக நம்ம சீரியஸாக இருக்கணும் அதுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளை அர்ப்பணிக்கணும்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக இந்த படத்திற்காக அவர் வேலை செஞ்சுருக்காரு பார்த்துருக்காரு என்னுடைய குடும்பத்தின் சார்பாக விஷ்ணுவர்தன் சார் எங்கே இருக்கீங்க உள்ளே இருக்காரா சார் ரொம்ப நன்றி சார் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தங்கும் ஏன்னா ஆகாஷ்காக நீ எவ்வளோ சிரமப்பட்டுருக்கீன்னு எனக்கு தெரியும் ஏன்னா உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயமாக பெரிய வெற்றி கிடைக்கும் முக்கியமாக சில சீன்ஸ்க்கு நம்ம ஆகாஷின கூப்பிட்டார் நான் போகும்போதெல்லாம் அவர் வீட்டு உள்ளே இருந்து வர்றது வெளியிலேருந்து வர்றது இப்படியே இருந்தது ஏப்பா ஒரு நல்ல ஆக்ஷனுக்கு கூப்பிடு இல்லைனா ஒரு லவ் சாங் கூப்பிடுப்பா எப்போ கூப்பிட்டாலும் இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அப்புறம் உண்மையிலே நான் ஒரு லிஸ்பனில் ஒரு சரி ஒய்ஃபோடு சரி ஒரு ஒன் வீக் போயிட்டு வரலாமா அங்கே போய் எப்படி ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபிஃப்டி டேஸ் என்டையர் போர்ச்சுகல் அண்ட் அதர் ஏரியா ஸ்பெயின்லாம் போனாங்க அற்புதமான பிளேஸை டைரக்டர் சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க ரெக்கியெல்லாம் அப்போ போகும்போது தான் அங்கே ஒரு இது ரஷ் வந்து பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது ஆகாஷினுடைய அந்த ஆவேசமும் அந்த வேகமும் அந்த ஸ்பீடும் அந்த ஆக்ஷன் மூமெண்ட்ஸும் பார்த்து உண்மையிலே அசந்து போயிட்டேன் உண்மையிலே என்னையே பொறுத்தளவில் இந்த படம் நல்லா வரணும் எல்லாம் இல்லை இறைவனை நான் வேண்டிக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இவங்க நம்ம ஹீரோயின் அதித்தி சங்கர் வந்து பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருந்தாங்க ஒரு புன்முருவலோடு போயிடுவாங்க அஸ் அ ப்ரொடியூசர் நான் நிறைய பேசினதில்லை ஆனால் சார் நம்ம டேரக்டர் சார் ஆரம்பித்த உடனே அப்போ அப்போ தான் இங்கே லிஸ்பனில் இருக்கும்போது அந்த ஒரு ஜெயில் சீனை பார்க்க எடுத்துட்டு எனக்கு ரஷ் பண்ணி ரஷ் போட்டு காமிச்சாங்க அப்போ நான் ரொம்ப அசந்து போயிட்டேன் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன் என்னம்மா அந்த பொண்ணை பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியல அந்த ஜெயில் சீனில் பிச்சு எடுத்துட்டாங்க இன்னும் எனக்கு உண்மையில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு அப்படியே ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க நிச்சயமாக அவங்களுக்கு இன்னும் நிறைய உயர்வுகள் இருக்குது நல்லா வரணும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி தான் நம்முடைய யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ரொம்ப சிம்பிளான மனுஷன் அடிக்கடி நம்ம நான் நான் இருக்கிற இடத்துல அங்கே ஒரு இடம் இருக்கேன் அங்கே ப பார்க்கும்போதெல்லாம் அவரை பார்ப்பேன் இன்ஃபேக்ட் துபாயிலே ரெண்டு மூணு தடவை அவரை பார்த்தேன் ஆனால் அவருடைய அமைதிக்கு எப்போதுமே சொல்லுவாங்க விஷ்ணுவர்தன் சார் யுவன் சங்கர் யுவன் சங்கர் ராஜா இவங்களுடைய காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த விதத்தில் உண்மையிலேயே இந்த படத்தில் அருமையான பாடல்களை நீங்கள் கேட்பீங்க ஏன்னா விஷ்ணுவர்தன் சார் அவரோட உட்காந்து உக்காந்து வேலை வாங்கினார் ஆனால் ஒரு அது சரி ஐ திங்க் சார் அந்த படத்தை போட்டு காமிச்சோடனே என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனார் சார் இந்த படத்தை பார்த்தோடன எனக்கு இன்னும் நல்லா மியூசிக் போடணும் இன்னும் அந்த மீதி இருக்கிற ரெண்டு மூணு பாடல்களை நான் முடிச்சு கொடுக்கணும் உண்மையிலே சார் நான் பார்த்து ரொம்ப அசந்து போயிட்டேன் படம் நல்லா வந்திருக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க இன்னும் நான் மீதி இருக்க பாடல்களை சிறப்பாக போட்டுத்தாரேன்னு சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பை மெசேஜ் அனுப்புனார் அப்போ வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து படத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் மோட்டிவேட் ஆகி சிறப்பான பாடல் போடணும்னு சொல்கிறாங்க இல்லையா அப்போ அந்த அளவுக்கு அவங்க பாராட்டுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அதே மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து சரஸ்குமார் நடிச்சிருக்காங்க அதுலேயும் ஐ திங்க் அனு மேடம் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க இன்ஃபேக்ட் ஒரு பிரம்மாண்டமான கல்றையில் ஒரு அற்புதமான சீன் வச்சுருந்தார் அதுக்கும் இருந்தேன் அலிஸ்மனுக்கு பக்கத்தில் அப்போ அங்கே இருக்கிற ஃபாரின் ஆர்டீஸ்டோட ஒரு பெரிய குரூப்பு பிளாக் அண்ட் பிளாக்கில் பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு அத்தனை பேரும் ஒரு ப்ரொசஷன் மாதிரி அந்த கிரேவி ஆர்டில் வருவதை பார்த்தோன்னே உண்மையிலே ரொம்ப அசந்து போயிட்டேன்னா குஷ்மு மேடம் கூட இருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸில் ராஜா சார் இங்கே இருக்கார் ஒரு சிறப்பான மனிதர் அவர் பிஸ்னஸையும் தாண்டி ரொம்ப பழகிறதுக்கு ரொம்ப எருமையான மனிதர் ஏன்னா அவரும் ஒரு பிஸ்னஸ் மேன் நானும் பிஸ்னஸ் மேன் கூட எங்களுடைய வேவ் லென்த் ஒன்றா இருக்கிறதுனால அங்கே இருக்கும்போது டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒன்று உட்காந்து படத்தை விட என்கிட்ட பிஸ்னஸ் தான் பேசுவார் ஏன்னா அவர் லீடிங் கிரனைட் பிஸ்னஸ் மேன் அந்த வகையில் அவர் அதுக்கப்புறம் வந்து நம்ம பாம்பேலேருந்து வந்த கல்கி அவர்கள் அப்புறம் மற்ற எல்லா பூர்வம் எல்லாத்தையும் நான் ஒவ்வொருத்தராக பேச முடியாத டைம் இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நல்ல ஒரு நட்போட ஒரு குடும்பமாக ஏன்னா விஷ்ணுகிட்ட ஒரு அற்புதமான கேரக்டர்ன்னா எல்லோரையும் ப்ரோ ப்ரோன்னு சொல்லி தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவார் ஆனால் அந்த ஷூட்டிங்கில் இருக்கும் பொழுது அவர்கிட்ட யாருமே பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு வேகத்தோடு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆடு அதர்வா ரொம்ப தேங்க்ஸ் அதர்வா அதர்வாவாக எப்போதுமே பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட ஒரு திறமையான நடிகர் இன்னும் பல உயரங்களை கண்டிப்பாக தொடுவார்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதை விட ஒரு அன்பான மனிதர் ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவர் என்னுடைய சன் மிச்சலுக்கும் சரி அவங்களாம் படகுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை விட அவங்க அம்மா இங்கே இருக்கிறாங்க சோபா முரளி அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை எப்போதும் வீட்டுக்கு வந்தால் அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு நம்மளையெல்லாம் கவனிச்சிக்குவாங்க இன்ஃபேக்ட் முதல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது என் டாக்டரை வந்து ஒரு ஃபில்மி ஃபேமிலி மிஸ்டர் முரளி அவங்க ஃபேமிலியில் கொடுக்கறது ஏன்னா எங்கள் சைட்லாம் வேறு மாதிரி இருக்கும் அதுப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது முதல் நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு பயத்தோடு தான் போனேன் ஆனால் அவங்க ஒரு காட்டுறக்கூடிய அன்பை பார்த்து நான் வெளியில் வரும்போது சொன்னேன் ஒய்ஃப்கிட்ட நிச்சயமாக அவங்க அன்பையெல்லாம் பார்க்கும்போது ஸ்னேகம் ரொம்ப சிறப்பாக வச்சுக்குவாங்கம்மா அப்படின்னு சொன்னேன் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்பு பாசத்தோடு பழகக்கூடிய நேசமானவங்க அக்கா நம்ம சுபாஷேகர் சந்திரசேகர் அக்கா இங்கே இருக்கிறாங்க எப்போதுமே எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஏன்னா அவங்ககிட்ட வந்து எப்போதும் கேட்டிங்கன்னா எந்த ஒரு இதாக இருந்தால் கூட பிரிட்டோ நீ செய்வே நீ எனக்கு செய்யணும் அப்படிம்பாங்க அந்த உரிமை அந்த பாசம் ஏன்னா அவங்களும் தான் என்னுடைய கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க அவங்க கல்யாணம் இந்த பக்க இந்த பக்கம் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா ஃபில்ம் ஃபீல்டுக்கே வந்திருக்க மாட்டேன் மேபி பிஸ்னஸ் மேனாக தான் இருந்திருப்பேன் அவங்க அந்த டைமில் வந்து கல்யாணம் அதையும் வந்து ஒன் வீக்கில் இன்னொரு பொண்ணோட என்கேஜ்மெண்ட் ஆக வேண்டியது இவர் ஒரு வாரம் முன்னாடி வந்து அதை முடித்து வச்சுட்டு போனார் வாழ்க்கையில் வந்து காட்ஸ் வேஸ் ஆர் வெரி ஸ்ட்ரேஞ்சுங்கிற மாதிரி எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு நடந்தது அந்த வகையில் இந்த ஃபில்ம் ஃபீல்டில் வந்து விஜய்க்கு ஆரம்ப காலத்தில் சந்திர பாண்டி ரசிகன் தேவா அந்த படங்கள் எல்லாம் ஓரளவு என்ன அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அங்கிள் ஹெல்ப் பண்ணாங்க அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகா விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்தவனே ஒரு ஆக்கி ஒரு படத்தையும் எடுக்க வச்சார் அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருமே எங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப பாசமானவங்க அந்த அவங்களுடைய பாச அவங்க லிட்டலாக ஸ்னேகா அவங்க வீட்டில் தான் வளர்ந்தா மேபி அதனால தான் அந்த பிளட்டு ஓடுதோ என்னமோ ஃபில் ஃபீல்டில் இருக்கணும்னு சொல்லிவிட்டு ரொம்ப தேங்க்ஸ் அக்கா அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஃபா என்னுடைய பிரதர் ஃபாதர் அல்ஃபோன்ஸ் வந்திருக்காரு ஜூஸ் ஃபாதர்ஸ் வந்திருக்காங்க சத்யபாமா அவங்க ரொம்ப நம்மளை அவர் பிரதர் ஜான் அவங்க ஹாஸ்பிட்டாலிட்டியில் அடிக்கவே முடியாது என்ன ஃபாதர் லாரன்ஸ் அவர் ரொம்ப ராசியான ஃபாதர் எல்லா ப்ராஜெக்ட்ஸும் அவர் தான் திறந்து வைப்பார் சார் தானு சார் எல்லா ப்ரொடியூசர்ஸ் சௌத்ரி சார் சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் எவ்வளோ வேலைகள் இருந்தால் கூட இந்த வந்து இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் சிறப்பாக பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க அவருடைய உங்களுடைய ஆதரவு தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம இன்ட்ரொடியூஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை அதுக்கப்புறம் ப்ரெஸ் சரி இங்கே இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவான்களும் சரி அவரை நல்லபடியாக நம்ம தூக்கி விடணும் ஏன்னா என்னையை பொறுத்தளவில் சாரை பற்றி நமக்கு தெரியும் ஒரு பெரிய சிறந்த நடிகர் அவருடைய வே ஆஃப் ஆக்டிங்கே டிஃப்ரெண்ட்டு அதர்பாவுடைய வே ஆஃப் ஆக்டிங்கே டிஃப்ரெண்ட்டு நான் முதல்ல ரஷ்யா பார்க்கும்போது ஒரு சின்ன பயம் இருந்தது ஏதாவது முரளியுடைய சாயலோ அல்லது அதர்வா அவங்களுடைய சாயலோ நம்ம ஆகாஷ்க்கு வந்துடுமோன்னு நினச்சேன் பட் உண்மையிலேயே நான் அதை பார்த்தோன்னே எவ்வளோ அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆகாஷ் வந்து எவ்வளவு டிஃப்ரெண்ட்டாக எந்த ஒரு சாயலுமே இல்லாமல் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்தோன்னே தான் இன்னும் எனக்கு கான்ஃபிடென்ஸ் அதிகமாச்சு ஸோ எனிவே இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மத திரைசா அழகாக சொல்லுவாங்க இந்த நேசிப்பாயங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை அழகாக சொல்லுவாங்க மதர் த்ரேசா அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் உன்னை விட பலசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நேசிப்பாயாங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங் டைட்டில் டைரக்டர் அவங்க விஷ்ணுவர்தன் சிறப்பாக அந்த இதை தேர்ந்தெடுத்திருக்காரு ஸோ ஆல் தி பெஸ்ட் டு ஆகாஷ் அண்ட் அதிதி அண்ட் அதர் குரூ மெம்பர்ஸ் சார் விஷ்ணுவர்தன் சார் தேங்க்ஸ் அகேன் தேங்க்ஸ் அகேன் தேங்க்ஸ் லாட் que rei